உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் குபேர விளக்கு வைத்திருக்கிறீர்களா? இந்த ஒரு பொருளை சேர்த்து தீபம் ஏற்றி பாருங்கள், அதிர்ஷ்டம் அள்ளி கொண்டு வரும். என்ன பொருளை நம்ம சேர்த்து தீபம் ஏத்தணும் அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுல நமக்கு நல்ல ஒரு செல்வ வளம் சேர்றதுக்கு, நம்ம சுத்தி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் விலகுறதுக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் நம்ம வீடுகள்ல தீபம் ஏற்றுவது அப்படின்றது மிக மிக இன்றியமையாததாக சொல்லப்படுது. இது நம்ம முன்னோர்கள் காலத்துல இருந்து நம்ம வழி வழியாக பின்பற்றிட்டு வரக்கூடிய முறை. தீபம் ஏற்றுறதுலயே ஒவ்வொரு வகையான தீபங்கள் இருக்கு. அதுல குபேர தீபம் பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. குபேரனுக்கு உகந்த தீபம் தான் இந்த குபேர தீபம். இது வியாழக்கிழமை தோறும் நம்ம வீடுகளை ஏற்றிட்டு வர வர குபேரனுடைய அருளினால நமக்கு சகல சம்பத்துகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த குபேர தீபத்துல நம்ம இந்த ஒரு பொருளை சேர்க்கறதுனால பணக்காரராகக்கூடிய வாய்ப்பு நமக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மருத்துவ குணம் நிறைந்த இந்த பொருளை சேர்க்கணும். அதுதான் ஜாதிக்காய். பொதுவா ஜாதிக்காய் அப்படின்னாலே அது கண் திருஷ்டி எல்லாம் போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய வீடுகள்ல ஒரு சிகப்பு துணியில 3 ஜாதிக்காயை வச்சு முடிச்சு மாதிரி கட்டி நிலைவாசல தொங்க விடுவாங்க. இதனால எதிர்மறை சக்தி, துர்சக்தி இதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அது திருஷ்டி மட்டும் இல்லைங்க, நமக்கு நல்ல பண வரவையும் கொடுக்கும். நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா பணம் வைக்கக்கூடிய இடங்கள்ல பீரோலையோ பணப்பெட்டிலையோ ஜாதிக்காய் போட்டு வச்சீங்கன்னா அங்க பணம் சேர தொடங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு முக்கியமாக இப்ப எதுக்கு நம்ம குபேர தீபத்துல இதை சேர்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குபேரனுக்கு உகந்த நாள் அப்படின்னா வியாழக்கிழமை. சோ இந்த வியாழன் கிரகத்தோட தொடர்பு கொண்டதுதான் ஜாதிக்காய். அப்போ நமக்கு ஜாதகத்துல வியாழனுடைய நிலையும் சரி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த ஜாதிக்காய்க்கு இருக்கு. அதனால உங்களுக்கு வியாழன் கிரகம் பலவீனமா இருக்கு அப்படின்னா ஜாதிக்காயில மஞ்சள் குங்குமம் வைத்து வியாழக்கிழமையில மகாவிஷ்ணுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி ஜாதிக்காயில இருந்து வரக்கூடிய எண்ணெய் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த எண்ணெயில விளக்கேத்துனீங்கனாலும் குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஜாதிக்காய் எண்ணெயை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம விளக்கேற்றக்கூடிய நல்லெண்ணெயில அந்த எண்ணெயை கலந்து நம்ம விளக்கேத்தணும்.
இந்த மாதிரி செய்யும் போது வீட்டுல நம்ம செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனைகள் அப்படின்றது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இப்ப நீங்க குபேர தீபம் ஏத்துறீங்க வியாழக்கிழமை அப்படின்னா அந்த குபேர தீபத்துல இந்த ஜாதிக்காய் எண்ணெய நீங்க ஏற்றக்கூடிய அந்த நல்லெண்ணெயோட ஒரு 2 ஸ்பூன் கலந்து நீங்க ஏற்றும் போது குபேரனுடைய ஆசை அப்படின்றது நமக்கு ரொம்பவும் நல்லபடியாக கிடைக்கும். சோ மிக எளிமையான ஒரு விஷயம்தான். நீங்க குபேர தீபம் ஏற்றும் போது ஜாதிக்காய் எண்ணெய கொஞ்சமா சேர்த்து நீங்க குபேரன் நினைச்சு நீங்க ஏற்றிட்டு வர வர வீட்டுல செல்வ வளத்தை அது பன்மடங்காக பெருகி வைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.